நான் அடிக்கடிக்கு பெரியவங்களை சொல்லுவேன், உங்கள் மனைவிமார்கள் எனக்கு சகோதரி. நான் தாய்மார்களோடு நெருங்கி பழக முடியாது, நீங்கள் நெருங்கி பழகுங்க. அவங்க நல்ல உத்தமமான தத்துவங்களை தினந்தோறும் நாளையிலிருந்து சொல்லிக் கொடுக்கும். பெண்மணி இங்கே வா, இந்த ஆத்மாவாகிய ஒன்று இறைவனை கலந்து இறைவனோடு ஒட்டியது. ஆனால் இந்த ஆத்மா அறிவித்தால் அறிவது, தானே ஒன்றையும் அறியாது. நமக்கு மரணம் வரும் என்று ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தார் ராஜீவ்காந்தி உணர்வு. நமக்கு அடுத்த வினாடி என்ன வருதுன்னு என்ன தெரியும்? அதெல்லாம் அவன் கையில் இருக்கு. ஆகவே ஆன்மா அறிவித்தால் அறிகின்ற பொருள். ஒரு சின்ன உதாரணம், நீங்கள் எல்லாம் மனைவிக்கு நாளிலிருந்து சொல்லுது. இந்த கண்ணு தானே எல்லாரையும் பார்க்குது. சபாபதி, சீனிவாசன், நடராஜன், காமாட்சி அம்மா, சிவங்கோயில், பெருமாள் கண்ணு. அமாவாசை நடுராத்திரி இருட்டு சூழ்ந்திருக்கிற போது கண்ணு எதையாவது பார்க்குமா? எதிரில் இருக்கிறது ஆனா பெண்ணா கண்ணுக்கு தெரியுமா? கண்ணு தான் பார்க்குது. ஆனால் இன்னொரு ஒளி துணை செய்தால் வழியே கண்ணு தானே பார்க்காது. அதுபோல் ஆண்டவர் அருள் துணை செய்தால் வழியே நாமா ஒன்றும் செய்ய முடியாது. அண்ணா அண்ணா, நான் கணேசன் வந்துக்கிறேன். ஆ கணேசண்ணா, ஆ எவ்வளோ அழகாக பேசினவர், எவ்வளோ வியாக்கியானம் பண்ணவர், வந்திருக்கிறது யாருன்னு தெரியும். அப்படியே அறிவு அழிய மயல் பெருகன்னு, அவ்வளோதானே. நம்மால் என்ன நடக்கும்? அணு அசையுமா? சக்கரவர்த்தி போட்ட திட்டம் நடந்ததா மூத்த மகனுக்கு முடிச்சு விட்டு விழா சொல்லுங்க. தசரத ராஜா திட்டமே நிறைவேறலையே, நாமெல்லாம் எந்த மூலை? பார்வதி செய்வான் செய்வினை வினைப்பயன் சேர்ப்பான், இதெல்லாம் ஆண்டவன். வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் திட்டது. கொழும்பிலே குகன் கம்பெனின்னு ஒரு கம்பெனி, அது தலைவராக இருந்தவர் எனக்கு ஆத்ம நண்பர். ஒரு கப்பலில் டீ ஏத்தனார் 8 லட்சம், ஒரே நாளில் 8 லட்சம். வெள்ளவத்திலே பெரிய பங்களா கட்டினார். 8 அடி அகலம், 8 அடி, இப்படியும் படுக்கலாம் அப்படியும் படுக்கலாம், விதவிதமாக பங்களாவை அலங்கரித்தார். டாக்டர் நல்லநாதன் பார்த்து மனைவி மூச்சு பட்டா நீ செத்துடுவேன். யாழ்ப்பாணத்தில் கீரிமலைன்னு ஒரு இடம், அங்கே வந்து உட்காந்து பங்களாவையும் மனைவியும் கொழும்புல விட்டு பக்கத்து கடைக்கு போனேன். நான் போனேன். அப்போல்லாம் விசா கிடையாது அந்த காலம். சும்மா பெங்களூருக்கு போயிட்டு வர்றார். என்னை பார்த்து அழுதார். நீங்கள் அறிவாளி, ஏன் அழுறீங்க? மனைவி அங்கே இருக்கிறான், நான் இங்கே இருக்கிறேன். அந்த ஜன்னல் பக்கம் வெளியே ஒரு குருவிக்காரன் குருவிக்காரச்சி எச்சில் இருக்கிற வடையை தின்னுட்டு அவன் மனைவி தோள் மேலே கையை வச்சு, சதுரகிரி ஓரத்திலே சாய்ந்திருக்கும் திருகு கள்ளி திருகு கள்ளி பால் எடுக்க திரிந்தேனடா சிவகாலம்.
நான் பாட்டு பாடுறேன். அந்த குருவிகாரம் பண்ண புண்ணியம் நான் இல்லைம்மா, நாச்சியார் அங்கே இருக்கிறா, நான் இங்கே இருக்கிறேன். மனைவி இல்லாத என்ன வாழ்க்கை? அந்த ஊழ் வந்து ஒருத்தர் 300 ஏக்கர் நிலம் வாங்கினேன், 30 பம்பு செட்டு. டாக்டர் மகாலிங்கம் பார்த்து விட்டு சக்கரை வியாதி அழகு மேலே இருக்குது, அரிச்சோறு தின்னா செத்து விடுவேன், கேழ்வரகு ரொட்டி தின்னு. வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் 8 அடி நீளம் கட்டில் பண்ணாரு, மெத்தையெல்லாம் போட்டாரு, இந்த கட்டிலில் படுக்கிறது. கோடி தொகுத்தார்க்குன்னு துய்த்தது.